ஸோ ஹை கைஸ், நான் உங்கள் தண்டபாணி. ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit world அந்த புக்கினுடைய நான்காவது பாகத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், அந்த கீழ்நிலை மொத்தம் ஏழு ரெல்ம்ஸ் இருக்குது, ஏழு படிநிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. உலகங்கள், ரெல்ம்னா உலகம்னு அர்த்தம். ஸோ அந்த ஏழு வகையான உலகங்கள் இருக்குது, இல்லை படிநிலைகள்னே வச்சுக்கோமே. அதில் முதல் மூணு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். நாலாவது வந்து பூமி மாதிரியே இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூணு வந்து சொர்க்கமாட்டேன். ஸோ அந்த சொர்க்கத்திலே வந்து லேயர்ஸ் இருக்கும், டாப் சான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரி மேலே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவது நம்மளுக்கு என்றைக்குமே பிரச்சனை இல்லை இல்லையா. ஸோ அந்த மேல்நிலையை பற்றி நம்மளுக்கு எந்த விதமான கவலை இல்லைன்னா அங்கே போனால் சுகமாக இருப்போம், நம்மளுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், அது மாதிரி பார்த்து பார்த்துட்டே எந்த விதமான துன்பமும் இல்லாமல் இருப்போம். அங்கே பிரச்சனை இல்லை. ஒரு வேளை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வாழ்க்கையில் எத்தனையோ தப்பு செஞ்சுருப்போம். அப்படி ஏதாவது செய்ய போக நம்ம எங்கேயாவது கீழ் நிலையில் இருக்கக்கூடிய அந்த முதல் மூணு இடத்துலையோ இல்லை நாலாவது இடத்துலையோ போய் சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் கீழே இருக்கக்கூடிய ரொம்ப மூணு தான் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அங்கே போய் சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெளியே வரக்கூடிய அந்த எண்ணம் வரும்பொழுது நமக்கு எப்படிப்பட்ட பிறப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ எப்படி வந்து நம்ம அந்த மேல்நிலைக்கு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். Because பார்க்கலாம்னா இது எதுவும் நான் சொல்கிறது இல்லை, இப்போ நான் சொன்னக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் தான் அவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அவ்வளோதான், சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இந்த முதல் கீழே இருக்கக்கூடிய அந்த மூன்று நிலைகளில் நம்ம போய் சிக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ண தூய்மை அப்படிங்கிறது தான் முக்கியம். பூமியில் இருக்கும்போது என்னமோ தப்பு பண்ணோம், நம்ம போய் அங்கே சிக்கிட்டோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது நம்ம ஜென்யூனாக, அதாவது மன மனப்பூர்வமாக நான் வந்து மேலே மேல்நிலைக்கு வரணும், நான் வந்து தவறு செய்ய மாட்டேன், ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும் பொழுது ஆக்சுவலாக அந்த மாதிரி எண்ணங்கள் வருவதற்கு கூட இல்லை அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு கூட அந்த இடத்துல விட மாட்டாங்களா, நான் பின்னாடி சொல்கிறேன். அப்படி இருந்தாலும் கூட அத்தனை துன்பத்திற்கு மீறி நம்ம அந்த எண்ணம் இருக்கும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே துரிதமாக நமக்கு வந்து இறைவன்றிருந்து நமக்கு நம்ம ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்படிப்பட்ட பிறப்பு அப்படிங்கிறது வரும். மனுஷனாக பிறந்தோம், இந்த பிறக்கிறதுக்கே வந்து ஏகப்பட்ட புண்ணியம் பண்ணியிருந்திருக்கணும். இது பண்ணி ரொம்ப அக்கிரமமாக கீழ்த்தரமாக நம்ம வாழ்ந்ததுனால திருப்பியும் ஒரு கீழ்நிலைக்கு போயிட்டோம். மறுபடியும் அந்த தவறுகளை உணர்ந்து மேல் வருவதற்கு திருப்பி இந்த பூமிக்கு என்னவா வருவோம் அப்படின்னு சொன்னால் மனுஷனாக வர மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்னவா வருவோமா? மிருகங்களாக வருமா. எப்படிப்பட்ட மிருகங்களா அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் கூட வாழக்கூடிய மிருகங்களாக வருவோமா, அதாவது வளர்ப்பு பிராணிகளாக. இப்போ இந்த வளர்ப்பு பிராணி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏதோ வீட்டில் வந்து அந்த சொகுசாக மெத்த மேலே படுத்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா அந்த நாய் பூனை அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ரோட்டில் போகிறவன் சோத்து கூட வழி இல்லாமல் போகிறவனெல்லாம் அடித்து துன்புறுத்தி, ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அந்த மாதிரி ஒரு பிறப்பாக தான் வந்து அது பிறக்குமா அந்த ஒரு ஆன்மா. இதில் என்ன கூத்துனா, அந்த மிருகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிருகத்துக்கு தன்னுடைய முற்பிறவி ஞாபகங்கள் முழுக்க முழுக்கமே இருக்குமா. இன்ன காரணத்தினால தான் நான் வந்து இந்த பிறப்பை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எண்ணங்கள் அதனால் வாய்விட்டு சொல்லவும் முடியாது. அந்த சொல்ல முடியாத ஒரு கொடுமையினால அவங்க வந்து அப்படியே அந்த வாழ்நாள் முழுக்க அவங்க அப்படியே கழிக்க வேண்டியதாக இருக்கும். இதுதான் அந்த தண்டனைகள். ஸோ அந்த எண்ணங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த துன்பங்களை அனுபவிக்கும் பொழுது இந்த துன்பங்கள் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணமே அவங்களுக்கு இருக்கும் பொழுது அவங்க அடுத்தடுத்த படிநிலைகளில் மேலே போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய பிறப்பு, அதாவது கீழ்நிலையில் இருக்கக்கூடிய திருமூலர் சொல்கிற மாதிரி தான், பாவம் செய்த ஒருத்தன் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பான் அப்படிங்கிறார் திருமூலர். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இதுவும். இப்படி தான் நம்மளுடைய அந்த கீழ்நிலையில் இருக்கும்பொழுது நம்மளுடைய மறுபிறப்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்போது இந்த பூமியில் வந்து தவறு அப்படின்னு ஒன்று இருக்குது, பாவம்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. க்ரைம் அண்ட் சின், இது ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் அப்படின்னு சொல்லி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் வந்து நீங்கள் வந்து பட்டு மோசமான ஆளாக இருக்கலாம், அதாவது மனசு வரைக்கும். ஆனால் வெளியே பார்க்கும்போது நீங்கள் வந்து அப்படி தங்கமாட்ட ஜொலிப்பீங்க. அப்படியே இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏமாற்றிடலாம், ஈஸியாக ஏமாற்றிடலாம். நம்ம வந்து சே ஜென்யூனான ஆளியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஆனால் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூமியில் தண்டிக்க விட மாட்டாங்க. பூமிக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டங்கள் உண்டு. யார்? மனிதர்கள் உட்படுத்தின சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதை வந்து நம்ம மீறினாலும் சரி, அதை பின்பற்றினாலும் சரி, பின்பற்றலைனாலும் சரி, நம்ம யார் கண்ணுக்கும் மாட்ட போகிறதில்ல. பெருசாக எந்த விதமான ஒரு தவறுகளோ தண்டனைகளோ பெருசாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் இதெல்லாம் வந்து ஆன்ம உலகத்தில் போகும்போது பெருசாக ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்களாம். ஆன்ம உலகத்தில் இறைவனுடைய நீதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. என்னென்னா, உன்னுடைய செயல்பாடுகள் எப்படி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நீ பார்த்து சரியாக பின்பற்றுனியா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. உன்னுடைய மனதளவில் நீ வந்து சுத்தமாக இருந்தியா, உன்னுடைய ஆன்மா போல தானே பிற ஆன்மாக்களும், அதற்கு நேர்மையாக நீ வந்து நடந்தையா, நீ வந்து நீ ஒரு ஒரு விஷயம் உனக்கு நடந்தது அப்படின்னு சொன்னால் நீ என்ன துன்பப்படுவியோ அதே துன்பத்தை நீ அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்காமல் பிறருக்கு நீ கொடுத்தியா, ஸோ உள்ளுர நீ எப்படி இருந்த, நீ மனதளவில் நீ எப்படி இருந்த அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஆன்ம உலகத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ உன்னுடைய ஆக்ஷன்ஸ் ரொம்ப பயங்கர சூப்பராக இந்த உலகத்தில் நீ வாழ்கிற மாதிரி வாழ்ந்துட்டு, ஆனால் உள்ளுர நீ அழுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக டீஃபால்ட்டாகவே நீ கீழே இருக்கக்கூடிய அந்த உலகங்களுக்கு, அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் போவ. ஏன்னா மனுஷங்களை ஏமாற்றிடலாம், இறைவனை நீ வந்து ஏமாற்றவே முடியவே முடியாது. ஸோ அதனால் உனக்கு நீ நேர்மையாக இருந்தேன்னா மட்டும் நீ போதும், அதுதான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீ வந்து ஆயுசு பூரா அக்கிரமம் பண்ணிட்டு இருக்கப்போ, இது நிறைய பேருக்கு கண்டிப்பாக கேள்வி வரும், என்னங்க ஆயுசு பூரா அக்கிரமம் பண்ணிகிட்டே இருக்கவன்லாம் வந்து எப்படி இருக்க போகிறான், மக்களை துன்புறுத்தி சாவடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆயுட்காலம் முழுவதும் இது பண்ணும்போது அவன் கோயில் கோயிலாக ஏறி இறங்குறாங்க, அந்த ஒரு காரணத்தினால அவனுக்கு புண்ணியம் சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. ஏகப்பட்ட பாவம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயில் கோயிலாக ஏறி இறங்குறாங்க, ஏகப்பட்ட பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுறாங்க. இதனால் அவர்களுக்கு புண்ணியம் வந்து சேர்ந்துருமா அப்படின்னு சொன்னால் மன திருப்தியான ஒரு பதில் உங்களுக்கு தரேன். அப்படியெல்லாம் அந்த புண்ணியம் அப்படிங்கிறது அவர்களுக்கு சேராதான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவர்களுடைய செயல்பாடு என்ன இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. மனதளவில் அவங்க என்ன இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு வேளை ஒரு வேளை ஜென்யூனா நிஜமாலுமே ஆயுட்காலம் முழுவதும் அவன் வந்து அவன் வந்து அக்கிரமம் முடிச்சுட்டு அவன் வந்து வாழ்ந்துட்டான். அந்த அக்கிரமம் முடிச்சுட்டு வாழ்ந்தவனே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திடீர்னு மனம் திருந்திட்டான், பயங்கரமாக மனம் திருந்திட்டான். இதுக்கு மேலே நான் தவறே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் திருந்திட்டான். நான் வந்து இந்த நிலைமையிலேருந்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல நிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி இறைவன்ட்டு கேட்கும்பொழுது நொடிப்பொழுதில் இறைவனுடைய கவனம் வந்து உன் மேலே திரும்பிடும். ஸோ நீ வந்து அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை நான் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையும். ஸோ அதுக்கப்புறம் அவன் வந்து ஜாலியாக இருப்பானான்னு கேட்டால் இங்கே தான் இங்கே தான் கேட்ச். அவனுடைய வாழ்க்கை அதுக்கு மேலே ஜாலியெல்லாம் இருக்காது. அந்த அனுபவங்கள் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமாக ப்ராக்டிக்கலான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு இருக்கும். அவனுடைய உண்மையான அந்த துன்பகாலம் அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஆரம்பிக்கும். ஸோ செஞ்ச பாவத்திற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் தானாகவே அவன் வந்து அனுபவிக்க ஆரம்பிப்பான். நீங்கள் போய் ஏதோ ஒரு சாமியார்கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சாமியார் என்ன சொல்லுவார், இறைவன் உன்னை மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா மதத்துலேயும் நடக்கிறது தான். அதனால ஒரு பொட்டு கூட பயன் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன, உன்னையை விட அந்த சாமியார் அயோக்கியனாக இருப்பானா இருக்கும், உனக்கு தெரியாது. ஆனால் அவன் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறனால நீ பெரிய ஆளாக இருந்தாலும் நினச்சிக்கிட்டு இருப்ப. அவன் உன்னை விட அயோக்கியனாக இருப்பானா இருக்கும். அவன் எப்படி உன்னை ம மன்னிக்க முடியும்? அதே மன்னிப்பு கேட்குறேன்னு ஆயிடுச்சு. நாட்டாமுட்டு பங்களி பங்களிட்டு நான் நேராக போய் அங்கே நின்று, சாமி இந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு என்னை ஏதாவது நான் நல்லபடியாக மாறுறதுக்கு எனக்கு வழி கொடுங்க அப்படின்னு கேளு. தாராளமாக இம்மீடியட்டாக உனக்கு அதற்குண்டான பதில் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் நீ என்ன நினைக்கிறேங்கிறது தான் முக்கியம். ஸோ உள்ளர உனக்கு ஜென்யூனாக நீ இப்போ ஆத்மார்த்தமாக நீ வந்து அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஈடுபாடோடு இருக்கியா அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியம் அப்படிங்கிறோம். ஸோ எல்லாமே எங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலுமே கடைசியாக எங்கே வந்து நிற்கிதுன்னா நம்ம உள்ளூர், அதாவது நம்மளுக்கு தெரியும் இல்லை நம்ம நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து நடந்துக்கிறோமா அப்படிங்கிறது அங்கே முக்கியம். ஸோ பூமியில் வந்து நல்ல ஆன்மா கெட்ட ஆன்மா எப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஆன்ம உலகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உன்னையை விட எங்களுக்கு வந்து உன்னை பற்றி அதிகமாக தெரியும், அப்பட்டமாக தெரியும் இவன் வந்து நல்லவனா கெட்டவனுடைய குணம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவன் செஞ்சுட்டே இருப்பான். அவன் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் அவன் அக்கிரமசாலியாக வாழ்ந்துட்டு நிறைய பேர்த்த துன்புறுத்தி சேர்த்துடுவான். ஆனால் மேலே வரும்பொழுது அவனுக்கு அதற்குண்டான பதில் அப்படிங்கிறது இருக்கும். அவன் திருப்பியும் இந்த பூமிக்கு வரத்தான் போகிறான். அவன் அவன் செஞ்சது எல்லாமே அவனுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த ஆன்ம உலகத்திலிருந்து கீழே வர்றதற்கே ரொம்ப காலம் ஆயிருமா, கீழே வந்து அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்காதான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய என்ன சொல்கிறது சட்டத்திட்டங்களும் இது எல்லாமே வந்து இறைத்தன்மை அப்படிங்கிறதுக்கு கீழே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு பொட்டு கூட முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான ஒரு தவறும் செய்யாமல் உங்களுடைய ஆன்ம இதுக்கு நேர்மையாக நீங்கள் வந்து நடந்துக்குங்க அப்படிங்கிறாங்க. இந்த மதங்களில் சொல்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ரொம்ப ஹிந்துவிசமில் எனக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரில, கிறிஸ்டியானிட்டிலையும் இஸ்லாம்லேயும் இருக்குது. அதாவது சைத்தான் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த சைத்தான் தான் வந்து உன்னை வந்து தள்ளிட்டு இருக்கு, நீ வந்து பாவம் செய் பாவம் செய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த மொத்த அண்ட சராசரம், அதாவது நம்ம யூனிவர்ஸில் இருந்தாலும் சரி எத்தனை யூனிவர்ஸ் இருந்தாலும் சரி, அதற்கு இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒருத்தர் தான் ஒரு ஒரு ஒரே நியதி. அந்த இங்கே மதமோ எதுவும் கிடையாது, அந்த ஒரு சக்தி அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கு நம்ம தான் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கணும். அங்கே மேலே போகும்போது எல்லாமே சமபாவமாக தான் இருக்கும். அப்போது அந்த சமபாவமாக இருக்கக்கூடிய இறைவனுடைய தன்மை பாருங்களேன், நம்மளும் அந்த இறைத்தன்மை அடையணுங்கிறது அதனுடைய நோக்கம். ஸோ அது எந்த நிலைமையில் இருக்கோ அந்த நிலைமைக்கு நம்ம அனுபவ ரீதியாகவே நம்மளை வந்து மேலே கூப்பிட்டு போகிறது அந்த இறைத்தன்மையோட ஒரு ஒரு நோக்கமாக இருக்குது. ஸோ அதனால் ஏதோ சைத்தான் தான் இருக்குது, அதுதான் உனக்கு வந்து தீ தீய ச எண்ணங்கள் எல்லாம் உனக்கு கொடுத்துருதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போது பூமியில் வந்து வேறு பாவம் செய்யக்கூடிய அந்த மாதிரி மோசமான ஆட்களே இல்லையா அப்படின்னு கேட்டால், எப்பா சைத்தான் இல்லை, ஆனால் அதனுடைய குணம் கொண்ட மனிதர்கள் இங்கே இருக்காங்க. அதற்காக சைத்தான் தான் யாரோ ஒருத்தவங்க வந்து உன்னை இன்டியூஸ் பண்ணி பண்ணுன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நீ தான்டா காரணம். ஈவில் சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ தான். யாரோ ஒருத்தங்க தான் வந்து உன்னை ஈவில் சோல் ஆக்குறாங்கன்னுலாம் கிடையாது. உன்னுடைய குணமும் உன்னுடைய மனோநிலையும் தான், நீ உன்னுடைய செயல்பாடுகள் தான் வந்து உன்னை மோசமாக்குது. இந்த பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது good souls, bad souls, evil சோல்ஸ்னு அந்த இடத்துல மூணான சொல்கிறாங்க. ஸோ நல்லது, கெட்டது, ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று படிநிலைகள் சொல்கிறாங்க. இந்த பூமி அப்படிங்கிறது இந்த மூணு பேருமே கலந்த ஒரு இடம் தான். இப்போ புரியுதா ஏன் வந்து இங்கே ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு? காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம நீங்கள் நல்லவங்களா திருந்தி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களை எவனாவது தொந்தரவு பண்ணுறதுக்கு நைய நையன்ட்டு எவனாவது ஒருத்தன் வருவான். அது எல்லாத்தையும் மீறி பொறுமையாக இருந்து அமைதியாக இருந்து கோவப்படாமல் அவங்களுடைய மனப்பக்குவத்தை வந்து மேல்நிலை கொண்டு வந்து, ஸோ எவ்வளோ கஷ்டம் அது. இப்படி இருக்கும் பொழுது உங்கள் மனசு பக்குவம் அடைஞ்சிட்டே வரும். இதுதான் ஆத்ம விசாரணைன்னு சொல்கிறது. ஏன் இது நடக்குது, எதுக்காக நடக்குது, இதனால எனக்கு என்ன? ஸோ நான் திருப்பி அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக விரும்பல, நான் புக்கை பற்றியே பேசுகிறேன். அதனால தான் பார்த்தோம்னா இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கு ரொம்ப எளிமையான ஒரு வழிங்கிறாங்க. இது ஏன்னா இங்கே மேல் உலகம் போகும்பொழுது, இறந்து ஆன்மாவை மேலே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப மோசமான ஈவில் சோல்ஸ்ன்னு சொல்கிறது எல்லாமே கம்பைல் பண்ணி ஒரு தனி இடத்துல இருக்கும். நம்ம பார்த்தோம் இல்லையா முதல் மூணு லேயர், அதுலேயும் ஒன்று ரெண்டு மூணு, ஸோ அந்த மோசம் வந்து கீழே இருக்கிறது. அடுத்தது பேட் சோல்ஸ், அந்த த்ரீ லே முதல் ரெண்டு லேயருக்குள்ளேயே அந்த முதல் ஒன்று ரெண்டு மூணுலேயும் அதுவும் வந்துடும். குட் சோல்ஸ் அப்படிங்கிறது வந்து மேலே போகும். ஸோ யாரெல்லாம் இந்த தூய ஆத்மாக்கள்லாம் அவங்க எல்லாம் ஒரே இடத்துல இருப்பாங்க. இந்த கெட்ட ஆத்மாக்கள்னு சொல்கிறவங்களும் ஒரே இடத்துல இருப்பாங்க. மோசமானவங்கெல்லாம் ஒரே இடத்துல இருப்பாங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்த மோசமான இடத்துலையோ இல்லை கெட்ட ஆன்மான்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்களா, அதில் அவங்கெல்லாம் உங்களை அந்த படிநிலை விட்டு உங்களை மேலே வர்றதுக்கு விடவே மாட்டாங்களாம். அங்கே வந்து பொறாமை, ஒரு ஒரு மோசமான ஒரு ஃபீலிங்கு, உங்களை வந்து திட்டுவாங்க, அடிமைப்படுத்துவாங்க, உங்களை வந்து ரொம்ப மோசமாக இது பண்ணிகிட்டே இருப்பாங்க, உங்களை முன்னேறக்கே விட மாட்டாங்களாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் முன்னேறி போயிட்டீங்கன்னா அவங்க தனியாக இருப்பாங்க. இதுதான் ஒரே ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறது, உங்களை வேண்டான்னு சொல்கிறது, அந்த மாதிரி துன்புறுத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி பண்ணி உங்களை அந்த இடத்துலேருந்து வெளியே விடவே மாட்டாங்களா. உங்களுக்கு ஒரு ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான எண்ணமே வராத மாதிரி பண்ணிடுவாங்களா. இது நம்ம பூமியிலேயே இருக்கிற மாதிரி தானே இருக்குல்ல. பட் எனிவே, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அதை மீறி இறைவன்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு இது கொடுங்க, விமோச்சனம் கொடுங்கன்னு கேட்கும்பொழுது நம்மளால் அந்த மேல்நிலை வர முடியும். ஏதோ ஆன்மாக்கள் வந்து இந்த மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் அப்படி ஜாலியாக சுற்றிட்டு இருக்க மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. பூமியில் மக்கள் எப்படி அவரவர்களுக்கு உண்டான கடமைகளோடு இருக்காங்களோ அதே போல் இந்த ஆன்ம உலகத்துலேயும் எங்களுக்கு கடமைகள் அப்படிங்கிறது இருக்குது. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நிம்மதியான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு இந்த உடல் அப்படிங்கிறது இல்லை. ஸோ உடலில் தான் வந்து உணர்வுகள் அப்படின்னு இருக்குது, வலி, துன்பம், இன்பம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த உடலுக்கு தான் இருக்குது. இந்த உடல் கன கனம் கொண்டது. ஆனால் ஆன்ம உலகத்தில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இல்லவே இல்லை. அதை தவிர்த்து எங்களுக்கு நீங்கள் ஒரு சில கடமைகள் இருக்குது. நாங்கள் யாருக்காவது உதவி பண்ணணுமா உதவி பண்ண போவோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா இருப்போம், சிரித்து பேசி விளையாடணுமா விளையாடுவோம், சாமி கும்பிடணுமா சாமி கும்பிடுவோம், என் ஃப்ரெண்ட்ஸு போய் பார்க்கணுமா பார்த்துட்டு வருவோம். இந்த மாதிரி நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை என்னால் இங்கே பண்ண முடியும். தொடர்ந்து ஏதோ ஒரு வேலைகள் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரே விஷயம் என்ன, இந்த மனித உலகத்தில் அந்த உடலோடு இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த துன்பமான ஒரு சூழ்நிலை இங்கே வந்து வந்து இருக்கிறது இல்லை. அதை தவிர்த்து மனிதனும் ஆன்மாக்களும் ஒரே மாதிரி, யாருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வேலைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படி மனுஷன் வந்து ஒரு பக்குவம் அடையாத ஒரு நிலையில் இருக்கானோ, உயர்நிலை ஆத்மாக்களும் அதே பக்குவமடையாத நிலையில தான் வந்து இருக்காங்க. நீங்கள் எப்படி முன்னேறி வர்றீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் முன்னேறிட்டே இருக்கோம். ஸோ எல்லாமே ஒரு ட்ராவல் ஸ்டேஜில் தான் இருக்குது. என்ன, நம்ம இருக்கக்கூடிய இடத்தை தக்க வச்சுக்கிறது தான் அங்கே முக்கியமான விஷயம். பூமியிலேருந்து மேலே போகிறோம், மேலே போய் அந்த கஷ்டப்பட்டுட்டு அங்கே போயும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு மாறுதல் அப்படிங்கிறது வந்துன்னா கீழே வந்துடுவோம். இறைவன் என்ன பண்ணுவாரா, அங்கே இருக்கக்கூடிய மேல்நிலை ஆன்மாக்கள் அந்த கீழ்நிலை ஆன்மாக்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுங்க, எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் அந்த மேலே வரணும் அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டாக அந்த ஹையர் லெவல் சோல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க டக்குன்னு கீழே இறங்கி வந்துடுவாங்களா இறைவனுடைய அந்த கட்டளையின் பேர்லேயே. ஸோ இம்மிடியட்டாக அவங்க வந்து நம்மளை வந்து முன்னேற்றி கூப்பிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு படிநிலையை வந்து அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பொழுது தண்டனைகள் அப்படிங்கிறது எப்படி கொடுக்கப்படுது? இறைவன் அப்படிங்கக்கூடியவர் தண்டிக்கக்கூடியவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது இல்லை அப்படிங்கிறாங்க ஆன்மாக்கள். என்னென்னா, இறைவன் அப்படிங்கிறவட்டு ஒரு குண்டுமணி அளவு கூட நீங்கள் வந்து கோபம் அப்படிங்கிறதையோ தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு குணம் அப்படிங்கிறதோ வந்து பார்க்கவே முடியாது. அன்புனா என்ன அப்படிங்கிறதுனுடைய மொத்த சொரூபமே வந்து அந்த இறைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களால் அதை வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அழகும் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு ஆள் தான் வந்து இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் மனிதர்களுக்கு எப்படி அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி அந்த தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது அப்படின்னா, அங்கே தான் அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. நம்மளுக்கு என்ன இந்த மனுஷனாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன இருக்குது, கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சப்கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய அந்த ஆன்ம நிலையினுடைய அந்த பதிவுகள் எல்லாமே, அந்த மெமரின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லா பிறப்புகளினுடைய அந்த பதிவுகள் எல்லாமே அந்த சப்கான்ஷியஸில் தான் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் கான்ஷியஸ் மறந்தாலுமே சப்கான்ஷியஸ் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது திடீர்னு ஒரு மாதிரி நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு வந்திருப்போம், அந்த நேரத்தில் அது சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் போகும்பொழுது சே பண்ணியிருந்துருக்கூடாது, ஏன் இப்படி பண்ண, இப்படி ஆனதான் என்ன ஆகும், இதை யோசித்து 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 வருத்தம் படுறோம் பார்த்தீங்களா, இதுதாங்க தண்டனை. என்ன செய்கிறோமோ, what you sow so you reap. So அந்த மாதிரி தான் நீ என்ன செய்கிறையோ அந்த செய்வதற்குண்டான தண்டனை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது யாரு யாருக்கு கொடுக்குறதுனா மனுஷன் மனுஷனுக்கு. அது இங்கே தான் வந்து கடவுள் வச்ச ஒரு சூப்பரான ஒரு செக். நான்லாம் உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, எனக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா நீ என்னோட இடத்திற்கு வரணும் அப்படிங்கிறதா என்னுடைய விருப்பமே. அதற்கு ஒரு ஒருத்தனையாக நான் பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால நான் என்ன பண்ணுறேன், உன்னுடைய முடிவுகள் நான் உன் கையிலேயே கொடுத்துட்றேன். நீ நல்லவனாக இருந்தேன்னா உன்னுடைய வாழ்க்கை நல்லவனாக இருக்கும், நீ துன்ப மோசமான ஒரு ஆளாக இருந்தேன்னா உன்னுடைய வாழ்க்கை மோசமானதாக இருக்கும். இதுக்கு இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஏன்னா உனக்கு எல்லா அறிவையும் கொடுத்து உன்னை பார்த்துக்கிறதுக்கு உண்டான பாதுகாவலர்களையும் கொடுத்து உனக்கு வேணுங்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்ததற்கு பிறகும் கூட என்னுடைய தேவை அப்படி வேணும் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கேன்னா அது வந்து முட்டாள்தனம். அதனால நீ செய்யக்கூடியதற்குண்டான பிரதிபலனை நீயே அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி அந்த சக்தியும் நம்மகிட்டே கொடுத்துரு. அதுதான் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ தவறை வருத்தப்பட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னாலே அதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தண்டனை. ஏதோ இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலே போய் ஜம்முன்னு ஜாலியாக அப்படியே உட்காந்துக்கலாம், அங்கே நீட்டி நெளிச்சு படுத்துக்கிட்டு அப்படியே இருந்துக்கலாம், நம்ம வந்து திருப்பி வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இவ்வளோ தூரம் நான் பேசியிருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தவறு செஞ்சவன் அப்படின்னு சொன்னால் இல்லை எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களாகவும் இல்லை ஒரு ஒரு பக்குவமான ஒரு மனோநிலை இல்லாத ஆட்களும் ஆன்ம உலகத்திலிருந்து திருப்பியும் பூமிக்கு வந்தே தீருவாங்க, பிறப்பு அப்படிங்கிறது எடுத்தே தீருவாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சப்கான்ஷியஸ், நம்மளுடைய ஆழ் மனசு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு விஷயமே. நம்மளுக்கு வந்து எதை எதை தான் திருப்ப திருப்ப அதை ஒன்றவே சொல்ல விரும்பல, நம்ம செஞ்சதுக்கு நம்மளே வருத்தப்படுறோம் அப்படின்னு சொன்னால் அதுதாங்க தண்டனை. இந்த தண்டனையை அனுபவிச்சு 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 அதுக்கப்புறம் தப்பு செய்யக்கூடாது, அதுக்காக தான் அந்த இது மனசாட்சி உறுத்துதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தண்டனை. அப்போ அந்த மனசாட்சி உறுத்தாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப மோசமானவனுக்கு அது உறுத்தாது, ரொம்ப நல்லவனுக்கும் அது உறுத்தாது. எந்த சைடு சாயணும் அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இப்படி தான் சொல்லி ஆன்மாக்கள் வந்து அதை சொல்லி நிறுத்துகிறாங்க. இதோட இன்றைக்கு உண்டான வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு அந்த ரீபர்த் மறுபிறப்பு அப்படிங்கிறது என்னென்னலாம் இருக்குது, ஸோ அதை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாளைக்கு பார்ப்போம். படிக்க படிக்க அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நல்லா போய்கிட்டே இருக்குது. இன்னும் இன்னும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நூல் இன்னும் எவ்வளோ தூரம் நம்மளை கூட்டிகிட்டு போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளைக்கு அந்த ரீபர்த் சம்மந்தமான விஷயத்தில் சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் தண்டபாணி. நன்றி.